DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். பட்ஜெட் கூட்டத்தொடரை முன்னிட்டு அனைத்து கட்சி கூட்டம் புதுதில்லியில் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. மத்திய அரசு பள்ளிகள் மற்றும் நீட் தேர்வில் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு முதன்முறையாக இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு வழங்கியது narendramodi தலைமையிலான மத்திய அரசு. உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. மொரீஷியஸ் பிரதமர் பிரவிந்த் ஜெகநாத்தை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். சமுதாய மேம்பாட்டு திட்டங்களை தொடங்கி வைத்தார். பருப்பு எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் தன்னிறைவை எட்ட உறுதி பூண்டுள்ளது மத்திய அரசு. வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தகவல். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம். தமிழகத்துக்கான காவிரி நீரை தரமறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றம். கர்நாடக அணைகளிலிருந்து கணிசமாக நீர் திறப்பு. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலையை பராமரிக்க திமுக அரசு தவறிவிட்டது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. நில மோசடி வழக்கில் அஇஅதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கைது. சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜர்படுத்தப்பட்டார்.
தமிழ்நாட்டில் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம். புதிய உள்துறை செயலாளராக தீரஜ்குமார் நியமனம். சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் உணவு மற்றும் கூட்டுறவுத்துறைக்கு மாற்றம். ஜூன் மாதத்தில் இந்தியாவின் வர்த்தக ஏற்றுமதி முப்பத்தி ஐந்து பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. வர்த்தக அமைச்சகம் தகவல். பாரிஸில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குகிறது ஒலிம்பிக் போட்டிகள். முன்னோட்டமாக ஒலிம்பிக் ஜோதி ஊர்வலம். செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்க உள்ள நிலையில் இருபத்தி ஒன்றாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டம் நாடாளுமன்ற வளாகத்தின் துணை கட்டிடத்தில் உள்ள பிரதான அறையில் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பதினோரு மணிக்கு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து கட்சி கூட்டத்திற்காக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு இரு அவைகளையும் சேர்ந்த கட்சிகளின் தலைவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்துவார். இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் இருபத்தி மூன்றாம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த கூட்டத்தொடர் அடுத்த மாதம் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறும். கேந்திரிய வித்யாலயா, நவோதயா வித்யாலயா, சைனிக் பள்ளிகள் உள்ளிட்ட மத்திய அரசு பள்ளிகள் மற்றும் நீட் தேர்வில் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு முதன்முறையாக இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு வழங்கியது narendramodi தலைமையிலான மத்திய அரசு என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். ஹரியானா மாநிலம் மகேந்திரகரில் நடைபெற்ற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் கௌரவ மாநாட்டில் உரையாற்றிய அவர், இதர பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு அரசியலமைப்பு அங்கீகாரம் வழங்கியதன் மூலம் பிரதமர் narendramodi ஓபிசி சமூகத்திற்கு அரசியலமைப்பு உரிமைகளை வழங்கியுள்ளதாக கூறினார். narendramodi பிரதமராக பதவியேற்ற போது தலித்துகள், ஏழைகள், பின்தங்கியவர்களுக்கான அரசு இது என்று கூறியதை அவர் சுட்டிக்காட்டினார். பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த முதலாவது வலிமையான பிரதமர் நாட்டிற்கு கிடைத்துள்ளதாக கூறிய அமித்ஷா, அமைச்சரவையில் உள்ள எழுபத்தோரு பேரில் இருபத்தி ஏழு பேர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிட்டார். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளுடனான மோதலில் நான்கு பாதுகாப்பு படையினர் வீர மரணமடைந்த நிலையில் தப்பிச் சென்றவர்களை தேடும் பணி தீவிரமடைந்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் பகுதியில் தீவிரவாத ஊடுருவல் இருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்திய ராணுவம் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் மாநில காவல்துறையினர் நேற்று முதல் கூட்டு சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். டோடா மாவட்டம் தாரிகோட் பகுதியில் இன்று காலை நடைபெற்ற சோதனையின் போது பாதுகாப்பு படையினரை நோக்கி தீவிரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதற்கு பதிலடியாக ராணுவமும் துப்பாக்கிச்சூடு நடத்தியது. பல மணி நேரம் நீடித்த இந்த சண்டையில் ஒரு பாதுகாப்பு படை அதிகாரி, மூன்று பாதுகாப்பு படை வீரர்கள் வீர மரணமடைந்தனர்.
இதனிடையே தப்பிச் சென்ற தீவிரவாதிகளை தேடும் பணியில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக டோடா வனப்பகுதியில் வான்வழியாகவும் தரைவழியாகவும் பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். வீரமரணமடைந்த வீரர்களுக்கு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா மரியாதை செலுத்தினார். இந்நிலையில் ஜம்மு காஷ்மீரின் டோடாவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திரா திவேதியை தொடர்பு கொண்டு கேட்டறிந்தார். மேலும் அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் வீரமரணம் அடைந்த பாதுகாப்பு படை வீரர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமது மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் நடைபெற்ற தீவிரவாத தேடுதல் வேட்டையின் போது பாதுகாப்பு படையினர் வீரமரணம் அடைந்திருப்பதை அறிந்து வருத்தம் அடைந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். காஷ்மீர் பள்ளத்தாக்கில் அமைதி நிலவவும் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தவும் மக்கள் ஒன்றிணைய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளுடனான மோதலின் போது வீரமரணம் அடைந்த பாதுகாப்பு படையினரின் குடும்பத்தினருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் காஷ்மீரில் நடைபெற்ற தீவிரவாதிகள் தேடுதல் வேட்டையில் நான்கு பாதுகாப்பு படையினர் வீரமரணம் அடைந்த நிகழ்வை சுட்டிக்காட்டியுள்ளார். உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்துவதாகவும் வீரமரணம் அடைந்த பாதுகாப்பு படையினரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறுவது கவலை அளிப்பதாகவும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இதனிடையே காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் நாட்டை காக்கும் சேவையில் தமது இன்னுயிரை இந்த பாதுகாப்பு படையினரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிப்பதாக கூறியுள்ளார். காயமடைந்த வீரர்கள் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மொரீஷியஸ் சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தலைநகர் போர்ட் லூயிஸில் அந்நாட்டு பிரதமர் குமார் ஜெகநாத்தை இன்று சந்தித்து பேசினார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர் பிரதமர் narendramodi யின் வாழ்த்துக்களை தெரிவித்ததாக கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவு குறித்து ஆய்வு செய்ததாகவும் அது தொடர்ந்து விரிவடைந்து வருவது குறித்து பாராட்டியதாகவும் தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்த தொடர்ந்து ஒத்துழைப்பை எதிர்நோக்குவதாக அவர் கூறியுள்ளார். மொரீஷியஸில் உயர் முன்னுரிமை சமுதாய மேம்பாட்டு திட்டங்களை தொடங்கி வைத்த ஜெய்சங்கர் இந்திய வம்சாவளியினருக்கு பிரத்யேக சலுகைகள் அடங்கிய இந்திய குடியுரிமை அட்டைகளை வழங்கினார். கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய ஜெய்சங்கர் மொரீஷியஸ் உடனான பாதுகாப்பு, கடல்சார் பாதுகாப்பு, பொருளாதாரம், வர்த்தகம் ஆகிய துறைகளில் நல்லுறவுகள் குறித்து இந்திய சிறப்பு கவனம் செலுத்தி வருவதாக கூறினார்.
Discussed various aspects of our bilateral ties, including the development partnership, defense and maritime cooperation, economic and trade ties, and people-to-people linkages.
முன்னதாக போர்ட் லூயிஸில் மொரீஷியஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் மணீஷ் கோபினை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து ஜெய்சங்கர் ஆலோசனை மேற்கொண்டார். மொரீஷியஸுக்கு தொடர்ந்து பல துறைகளிலும் ஆதரவு அளித்து வரும் இந்தியாவுக்கு அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். பருப்பு, எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் தன்னிறைவை எட்ட உறுதி பூண்டுள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சிலின் தொன்னூற்று ஆறாவது நிறுவன தின கூட்டத்தில் பேசிய அவர், உணவு உற்பத்தியை அதிகரிக்க விஞ்ஞானிகள் விவசாயிகளுடன் நேரடி தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம் என்று வலியுறுத்தினார். மகசூலை பாதிக்காதவாறு இயற்கை வேளாண்மையில் விஞ்ஞானிகள் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். விவசாயிகளின் வருமானத்தை இருமடங்காக உயர்த்துதல் உள்ளிட்ட அரசு நிர்ணயித்துள்ள இலக்குகளை அடைய விஞ்ஞானிகள், பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், விவசாய அறிவியல் மையங்கள் ஆகியவை ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இன்றைய நிலையிலும் நாட்டின் மக்கள் தொகையில் பாதி பேர் விவசாயத்தை நம்பியுள்ளதாக தெரிவித்த அவர், வேளாண்மையே அரசின் உயர் முன்னுரிமை என்று கூறினார். உணவு உற்பத்தியில் நாடு தன்னிறைவு பெற்றதுடன் மட்டுமல்லாமல் மீன்வளம் மற்றும் பால் உற்பத்தியிலும் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு வளர்ச்சியை அடைந்திருப்பதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்கான வறுமை ஒழிப்பு இலக்கை நோக்கிய சரியான பாதையில் பயணித்து வருவதாக இந்தியா தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் உயர்மட்ட அரசியல் அமைப்பு பொது விவாத கூட்டத்தில் இந்தியாவின் சார்பில் கலந்து கொண்ட நித்தி ஆயோக் துணைத் தலைவர் சுமன் பெர்ரி தேசிய அறிக்கையை வாசித்தார். நீடித்த வளர்ச்சி இலக்குகளின் முன்னேற்றத்திற்கு இந்தியா தனது முயற்சிகள் மூலம் முக்கிய பங்களிப்பை வழங்கி வருகிறது என்று கூறினார். உட்கட்டமைப்பு, டிஜிட்டல் கட்டமைப்பு ஆகியவற்றை செயல்படுத்துவதில் இந்தியா பெரும் வெற்றியை பெற்றுள்ளதாக தெரிவித்த அவர், இதன் மூலம் முறைகேடுகள் குறைந்துள்ளதாகவும் உரிய நேரத்திற்குள் திட்டங்கள் முடிக்கப்படுவதாகவும் கூறினார். பல பரிணாம வறுமை குறியீடு குறித்து இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்கான இலக்கை அடையும் பாதையில் இந்தியா சரியாக பயணித்து வருவதாக தெரிவித்த அவர், இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் பதிமூன்று கோடியே ஐம்பது லட்சம் பேர் வறுமையின் பிடியிலிருந்து மீண்டுள்ளதாக தெரிவித்தார்.
Based on uh, the Multidimensional Poverty Index, India is on track to achieve target one point two, much ahead of the twenty thirty deadline, as around a hundred thirty-five million Indians escaped multidimensional poverty in the five years between twenty fifteen sixteen and twenty nineteen twenty-one, made possible through the
Chennai உயர்நீதிமன்றத்தைச் சேர்ந்த நீதிபதி ஆர் மகாதேவன், ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி என் கோட்டீஸ்வர் சிங் ஆகியோர் உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்த நியமனங்களை செய்துள்ளதாக மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீதிபதிகள் தங்களது பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளும் நாளிலிருந்து அவர்களது நியமனம் செயல்பாட்டிற்கு வரும் என்று அமைச்சகம் கூறியுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
உன் அப்பா உன்னை சரவணனுக்கு கட்டி வைக்க பிரியப்படுறாரு. உன் இஷ்டம் என்ன முதல்ல அது சொல்லு.
எனக்கு நந்தனும் வேண்டாம், சரவணனும் வேண்டாம், கல்யாணமும் வேண்டாம். இப்போன்னு இல்ல, எப்பவுமே எனக்கு கல்யாணமே வேண்டாம். நான் உங்க கூடவே இருந்துக்கிறேன்.
அடியே பைத்தியக்காரி, அது எப்படி கடைசி வரைக்கும் உங்க அம்மா கூடவே இருப்ப?
நான் கடைசி வரைக்கும் எங்க அம்மா கூட தான் இருப்பேன். யாரு என்ன சொன்னாலும் அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலையே இல்ல.
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழ்.
காலம் மாறி பெய்கிற மழையோ புயலோ சூறாவளியோ கவலைய மறந்துடுங்க. பயிர் காப்பீடு செய்யுங்க, பாதுகாப்பு கவசம் கிடைச்சிடுமே. இயற்கை பேரிடரோ இல்ல வேறு ஏதோ பயிர் பாதிப்போ, அந்த கவலைய நீங்களும் தானே விட்டொழிங்க. பயிர் காப்பீடு செய்யுங்க, கவசம் கிடைச்சிடுமே.
हमने फसल बीमा योजना को अधिक प्रभावी बनाया, उसके दायरे में ज्यादा किसानों को लाए।
இதுவரை பத்தொன்பது கோடி அறுபத்தி ஏழு லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகளின் விண்ணப்பங்களுக்கு பயிர் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளன. காரிஃப் பயிர் காப்பீட்டிற்கு விரைவில் பதிவு செய்யுங்கள்.
வங்கி கிளைகள், காப்பீட்டு நிறுவனம், விவசாய கடன் குழு, பொது சேவை மையங்களை தொடர்பு கொள்ளவும் அல்லது W W W dot P M F B Y dot G O V dot in இணையதளத்தில் ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும்.
காப்பீட்டு நிறுவனத்தின் பிரதிநிதி மூலம் வீட்டில் இருந்தபடியே எய்ட் செயலி மூலம் காப்பீடு செய்ய முடியும். பயிர் காப்பீட்டு தொடர்பான தகவல்களுக்கு ஹெல்ப்லைன் எண் ஒன்று நான்கு நான்கு ஏழை அழைக்கவும்.
பயிர் காப்பீடு செய்யுங்க, பாதுகாப்பு கவசம் கிடைச்சிடுமே.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி புதுதில்லியில் பிரதமர் narendramodi யை இன்று சந்தித்தார். ஐந்து நாட்கள் பயணமாக புதுதில்லி சென்றுள்ள ஆளுநர் ஆர் என் ரவி இன்று மரியாதை நிமித்தமாக பிரதமரை சந்தித்துள்ளார். இதுகுறித்து தனது ஆளுநர் மாளிகை எக்ஸ் வலைதள பக்கத்தில் பிரதமர் narendramodi யை சந்தித்து தமிழக மக்கள் சேவையில் அவரது அக்கறை, தொலைநோக்கு பார்வை மற்றும் வழிகாட்டுதலை பெற்றதில் மகிழ்ச்சி அடைவதாக ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்துக்கான காவிரி நீரை தரமறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து சென்னையில் இன்று நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. காவிரி நீர் விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், அஇஅதிமுக, காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். கூட்டத்தில் அனைத்து கட்சி பிரதிநிதிகள் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் ஒருமனதாக எடுக்கப்பட்டுள்ள முடிவுகளை தீர்மானமாக நிறைவேற்றப்படுகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். காவிரி நடுவர் மன்றத்தின் இறுதி ஆணையமும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பையும் பின்பற்ற மறுத்து காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் ஆணைப்படி தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய குறைந்த அளவு தண்ணீரை கூட கர்நாடக அரசு வழங்க மறுப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை சாதகமாக இருக்கும் சூழ்நிலையிலும் கர்நாடக அரசு இவ்வாறு நடந்து கொள்வதை ஏற்க முடியாது என்று தெரிவித்தார். இன்று நிறைவேற்றப்படும் தீர்மானத்தின் அடிப்படையில் அனைத்து நடவடிக்கைகளையும் முழு மூச்சோடு மேற்கொண்டு காவிரி டெல்டா விவசாயிகளின் உரிமைகளை இந்த அரசு நிலைநாட்டும் என உறுதியளித்தார்.
காவேரி நடுவர் மன்றம் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு அன்று அளித்த இறுதி தீர்ப்பையும் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று அளித்த தீர்ப்பையும் அவமதிக்கும் வகையில் காவேரி நீர் ஒழுங்காற்றுக் குழு தற்போது ஆணையிட்டுள்ளவாறு தமிழ்நாட்டிற்கு காவேரி நீரை தர முடியாது என்று மறுத்துள்ள கர்நாடக அரசிற்கு இந்த அனைத்து கட்சி சட்டமன்ற கட்சி கூட்டம் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது.
இதனையடுத்து அனைத்து கட்சி கூட்டத்திற்கான தீர்மானத்தை முதலமைச்சர் வாசித்தார். தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடக அரசுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு உரிய தண்ணீரை உடனடியாக விடுவிக்க கர்நாடக அரசுக்கு ஆணையிடுமாறு காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை இந்த கூட்டம் வலியுறுத்தியுள்ளது. தமிழ்நாட்டிற்கு பெற வேண்டிய தண்ணீரை உடனடியாக பெறுவதற்கு தேவைப்பட்டால் உச்சநீதிமன்றத்தை நாடி சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. காவிரி விவகாரம் தொடர்பாக நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்ட பல்வேறு கட்சிகளின் பிரதிநிதிகள் செய்தியாளர்களிடம் பேசினார்கள். கூட்டத்தில் கலந்து கொண்ட அஇஅதிமுக முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன், காவிரியில் கர்நாடக அரசு திறந்துவிடும் உபரி நீரை உரிமை நீராக கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று கூறினார்.
டெல்டா மாவட்டத்திற்கு விவசாயிகளுக்கு போதிய தண்ணீரை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசியல் ரீதியான அழுத்தமும் கொடுக்க வேண்டும், சட்ட ரீதியான அழுத்தத்தையும் கொடுக்க வேண்டும். இதை காலத்தோடு செய்திட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வ பெருந்தகை கர்நாடகத்தில் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இந்த நிலை தொடர்ந்து நீடித்து வருவதாக தெரிவித்தார். கர்நாடகத்தில் அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையுடன் செயல்படுவது போல் இந்த விவகாரத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த அனைத்து கட்சிகளும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
எந்த ஆட்சி நடந்தாலும், பாஜக இருந்தாலும் காங்கிரஸ் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்காங்க. அந்த ஒற்றுமை தமிழ்நாட்டிலும் இருக்க வேண்டும். தமிழ்நாடு காவிரி பாசன விவசாயிகளுக்காக அந்த ஒற்றுமை இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த அடிப்படையில் அனைவரும் ஒற்றுமையாக இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த தீர்மானம் காங்கிரஸ் உடைய ஆட்சியாக இருந்தாலும் எந்த ஆட்சியாக இருந்தாலும் அங்கே நிர்பந்தப்படுத்தும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் காவிரி மேலாண்மை ஆணையம், ஒழுங்காற்றுக்குழு ஆகியவற்றின் உத்தரவை கர்நாடக அரசு ஏற்றுக்கொள்ள மறுத்து வருவது சட்டவிரோதமானது என்று கூறினார்.
ஆதரவு தரப்பு சொன்னாங்க. பொதுவாக போய் சந்திப்போம், கோரிக்கையை வேற ஒன்றும் யாரும் எந்த வித
சட்ட போராட்டத்தின் வாயிலாகவே இதற்கு தீர்வு ஏற்பட முடியும் என்றும் தெரிவித்தார்.
உருவாக்கல. அது கர்நாடக அரசை தான் மையப்படுத்தி கர்நாடக அரசு தமிழக அரசை வஞ்சிக்கிறதுங்கிறது தான் அந்த கூட்டத்தினுடைய ஒட்டுமொத்த மைய புள்ளியாக இருந்தது. அதன் அடிப்படையில் தான் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. சட்டப்படி நடவடிக்கை எடுத்து விரைந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை, ஒழுங்காற்றுக் குழுவினுடைய வழிகாட்டுதலை, மேலாண்மை ஆணையத்தின் வழிகாட்டுதலை கர்நாடக அரசு மீறுகிறது. அதனால்.
கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு அதிகரித்துள்ளதை அடுத்து மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து உயர்ந்துள்ளது. கர்நாடகத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு இருபதாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருந்ததால் சுற்றுலா பயணிகள் நீர்வீழ்ச்சிக்கு செல்லவும் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் பரிசல் இயக்குவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் சாந்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மறு உத்தரவு வரும் வரை இந்த தடை நீடிக்கும் என்றும் கூறியுள்ளார். இன்று இரவு வாக்கில் நீர்வரத்து அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக கூறியுள்ள அவர், ஆலம்பாடி முதல் ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி வரை சுற்றுலா பயணிகள் ஆற்றுப்படுகையில் இறங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையே நேற்று முன்தினம் கபினி அணையிலிருந்து திறக்கப்பட்ட உபரி நீர் இன்று மாலை நான்கு மணி அளவில் மேட்டூர் அணையை வந்தடைந்தது. இன்று காலை நிலவரப்படி ஐந்தாயிரத்து ஐம்பத்து நான்கு கன அடி வீதம் அணைக்கு வந்து கொண்டிருந்த தண்ணீர் மாலை நான்கு மணி அளவில் பதினாறாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஏழு கன அடியாக அதிகரித்துள்ளது. அடுத்த சில மணி நேரங்களில் மேலும் நீர்வரத்து அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. மேட்டூர் அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு ஆயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்படுகிறது. அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி நான்கு புள்ளி ஆறு இரண்டு அடியாக இருந்தது.
தமிழகத்தில் கைவினை தொழிலில் சிறந்து விளங்கிய பதினெட்டு கைவினைஞர்களுக்கு விருதுகளை வழங்கி தமிழக அரசு கௌரவித்தது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கைத்திற தொழிலின் பங்களிப்பு, அபிவிருத்தி மற்றும் படைப்புகள் ஆகியவற்றில் சிறந்த பத்து கைவினைஞர்களுக்கு பூம்புகார் மாநில விருதுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். கைத்திற தொழில்கள் வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கைவினை தொழிலுக்காகவே தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட அறுபத்து ஐந்து வயதிற்கு மேற்பட்ட எட்டு சிறந்த கைவினைஞர்களுக்கு வாழும் கைவினை பொக்கிஷம் விருதுகளும் வழங்கப்பட்டன. மேலும் உயர்கல்வித்துறை சார்பில் புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, நாமக்கல் மாவட்டங்களில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் கோயம்புத்தூர் அரசு மகளிர் பலவகை தொழில்நுட்ப கல்லூரி ஆகியவற்றில் ஐம்பத்தி இரண்டு கோடியே எழுபத்து ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கல்லூரிக்கான புதிய கட்டடங்கள், வகுப்பறை கட்டடங்கள் மற்றும் ஆய்வக கட்டடங்கள் ஆகியவற்றை காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலையை பராமரிக்க திமுக அரசு தவறிவிட்டது என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க முதலமைச்சரால் இயலவில்லை என்று கூறினார். கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் சிபிஐ விசாரணை வேண்டுமென்று பாஜகவும் வலியுறுத்தி வருவதாக தெரிவித்தார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் எதையோ மறைக்க அரசு முயல்கிறதா எனவும் எல் முருகன் கேள்வி எழுப்பினார்.
இன்றைக்கு தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு என்பது மிகவும் கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. சாதாரண மக்கள் வெளியில வருவதற்கே பயந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு மர படுகொலைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காலையில மதுரையில நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர் ஒருவருடைய வீட்டிற்கு பக்கத்திலேயே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு என்பது இருக்கிறதா இல்லையா என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய
விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற அன்னியூர் சிவாவுக்கு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி மறைவை அடுத்து கடந்த ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்றது. இதில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றார். இதையடுத்து சட்டமன்ற உறுப்பினராக அவர் இன்று பதவியேற்றுக் கொண்டார். சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள சபாநாயகர் அறையில் சபாநாயகர் அப்பாவு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மூத்த அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நூறு கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் கேரளாவில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கரூர் காந்தி கிராமத்தில் அமைந்துள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். கரூர் மாவட்டம் வாங்கல் குப்பிச்சிப்பாளையத்தை சேர்ந்த பிரகாஷ் தனக்கு சொந்தமான நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மோசடியாக பத்திரப்பதிவு செய்து ஆக்கிரமித்துக் கொண்டதாக புகார் அளித்திருந்தார். இந்த புகார் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் எம் ஆர் விஜயபாஸ்கர், அவரது சகோதரர் சேகர் உள்ளிட்டவர்கள் தலைமறைவாகிவிட்டனர். இவர்களை கைது செய்ய ஏழு தனிப்படை அமைத்து தேடும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இதற்கிடையே முன்ஜாமீன் கோரி எம் ஆர் விஜயபாஸ்கர் தாக்கல் செய்த மனு கரூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று காலையில் விஜயபாஸ்கர் கேரளாவில் கைது செய்யப்பட்டார். அவரை கரூருக்கு அழைத்து வந்த போலீசார் சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜர்படுத்தினர். அங்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. சமத்துவம், சகோதரத்துவம், சமூக ஜனநாயகம் ஆகியவற்றை கொள்கையாக கொண்டு பாமக முப்பத்து ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து மக்களுக்காக பணியாற்றியுள்ளதாக அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார். தைலாபுரத்தில் கட்சியின் முப்பத்து ஆறாவது ஆண்டு தொடக்க விழாவில் கட்சி கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகளை அவர் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக மக்களின் பிரச்சனைகளுக்காக பாமக தொடர்ந்து போராடி வருவதாக கூறினார். ஜனநாயகத்தின் மூலம் மக்கள் நல்ல வேட்பாளர்களையும் நல்ல கட்சிகளையும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டில் மாவட்ட ஆட்சியர்கள் உட்பட பல்வேறு துறைகளில் பணியாற்றி வந்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். ஐ ஏ எஸ் அதிகாரிகளின் பணியிடங்களை தமிழக அரசு மாற்றி உத்தரவிட்டுள்ளது. அதன்படி உள்துறை செயலாளராக பணியாற்றிய அமுதா வருவாய்த்துறை செயலாளராக மாற்றப்பட்டுள்ளார். புதிய உள்துறை செயலாளராக தீரஜ்குமாரை தமிழ்நாடு அரசு நியமித்து உத்தரவிட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை செயலாளராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை மாநகராட்சியின் புதிய ஆணையராக ஜே குமரகுருபரன் நியமிக்கப்பட்டுள்ளார். சிட்கோ மேலாண் இயக்குநராக செயல்பட்டு வந்த எஸ் மதுமதி பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை கூடுதல் முதன்மை செயலாளராக பொறுப்பு வகித்த கோபால் கால்நடை மீன்வளம் மற்றும் பால்வளத்துறையின் கூடுதல் முதன்மை செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் பல்வேறு துறைகளின் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இந்தியாவின் வர்த்தக பொருட்களின் ஏற்றுமதி கடந்த ஜூன் மாதத்தில் மூவாயிரத்து ஐநூற்று இருபது கோடி டாலராக உயர்ந்துள்ளது. மத்திய வர்த்தக அமைச்சகத்தின் மதிப்பீடுகளின்படி இதன் அளவு சென்ற ஆண்டு மூன்றாயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு கோடி டாலராக இருந்தது.
பொறியியல் சாதனங்கள், வணிக வாகனங்கள் ஆகியவை பெருமளவு ஏற்றுமதி செய்யப்பட்டிருப்பதன் மூலம் இந்த சாதனை எட்டப்பட்டிருப்பதாக மத்திய வர்த்தகத்துறை செயலாளர் சுனில் பர்த்வால் கூறியிருக்கிறார். நடப்பு நிதியாண்டில் முதல் மூன்று மாதங்களில் இந்தியாவின் ஒட்டுமொத்த ஏற்றுமதி இருபதாயிரம் கோடி டாலர் மதிப்பை எட்டியிருப்பதாகவும், இதே நிலை நீடித்தால் இந்தியா இந்த ஆண்டில் ஏற்றுமதியின் மொத்த மதிப்பு எண்பதாயிரம் கோடி டாலரை எட்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் நாட்டின் பேஸ்டில் டே எனப்படும் தேசிய தின பேரணியில் இம்முறை ஒலிம்பிக் ஜோதியும் இடம்பெறுகிறது. பாரிஸ் நகரில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஒலிம்பிக் போட்டி தொடங்க உள்ள நிலையில் ஒலிம்பிக் ஜோதி பல்வேறு நாடுகளை கடந்து மீண்டும் பாரிஸ் நகரை வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் பேஸ்டில் டே ராணுவ பேரணியும் இடம்பெறுகிறது. அதில் இவ்வாண்டு சிறப்பு அம்சமாக ஒலிம்பிக் ஜோதியும் பங்கேற்கிறது. இதையொட்டி ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள், மாலுமிகள், பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுவோர், மருத்துவர்கள் என பலரும் பாரிஸ் நகரின் முக்கிய மேம்பாலத்தில் ஜோதியுடன் அணிவகுத்து வந்தனர். குதிரை வீரர்கள் புடைசூழ ஒலிம்பிக் ஜோதி வருகை புரிய பேரணி நிறைவடைந்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.